இலங்கைக்கான அமெரிக்காவின் தீர்வை வரி பதினைந்து சதவீதம் அளவில் குறையும், பிரதான எதிர்க்கட்சியின் எம்பி ஹர்ஷ டிசில்வா கூறுகிறார். செம்மணிக்கு நீதி கோரி கொழும்பில் போராட்டம், ஜனாதிபதி செயலகம் நோக்கி சென்றதால் பரபரப்பு. வரி கொள்கை விடயத்தில் இலங்கைக்கு அமெரிக்கா ஒத்துழைக்க வேண்டும், ஒப்பந்தத்திலிருந்து விலக முடியாது என்கிறார் முன்னாள் ஜனாதிபதி ரணில். கனேடிய அமைச்சர் ஹரி ஆனந்த சங்கரி வழங்கிய கடிதம் தொடர்பில் சர்ச்சை. ஈராக் வர்த்தக நிலையத்தில் பாரிய தீ, அறுபத்தி ஒரு பேர் பலி. ஐ லீக் கால்பந்தாட்ட சாம்பியன்ஷிப், மாளிகாவத்தை யூத் பெருந்தன்மையுடன் விலகியதால் இறுதிப் போட்டியில் சாண்டர்ஸ் ரினான். மேற்கிந்திய தீவுகள் அணியின் வீழ்ச்சிக்கு வெளிநாட்டு லீகுகளே காரணம், பிரையன் லாரா குற்றச்சாட்டு. இது தொடர்பில் வெளிவந்துள்ள பல முக்கிய தகவல்களை அறிந்து கொள்ள இன்றைய நாளுக்கான Virakesari நாளிதழின் மின் இதழை வாசிப்பதுடன் மேலதிகமாக இணைக்கப்பட்ட பக்கங்களில் வெளிவந்துள்ள முக்கிய பல செய்திகளை my paper dot L K I subscribe செய்வதன் மூலம் படிக்க முடியும். வீரகேசரியின் கர்ஜனை இப்பொழுது உங்கள் தொலைபேசியிலும்.